அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான வைகாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த வைகாசி மாத துவக்கத்துல மேஷ ராசியில புதனும் சுக்கிரனும் இணைந்து மாத துவக்கத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. வரும் 19ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மேஷத்துல இருந்து பெயர்ச்சியாகி ரிஷபமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் 31ஆம் தேதி, அதாவது மே 31ஆம் தேதி அன்னைக்கு புதன் மேஷ ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். ஏற்கனவே ரிஷபமனையில குருவும் சூரியனும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. கன்னிராசியில கேது பகவானும், கும்பராசியில சனி பகவானும், மீன ராசியில செவ்வாயும் ராகுவும் மாத துவக்கத்துல இணைந்திருக்காங்க. வரும் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பெயர்ச்சியாகி செவ்வாய் மேஷ ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். ஆக மொத்தத்துல இந்த மாதத்துல 4 கிரகங்கள் ரிஷபமனையில சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. அதே மாதிரி செவ்வாயும் ஆட்சி பலம், சனி பகவானும் இந்த மாதத்துல ஆட்சி பலம், சுக்கிரனும் ஆட்சி பலம். 3 கிரகங்கள் ஆட்சி பலத்தோட இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சனி பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சாலுமே உங்களுக்கு ஜென்ம சனி, ஏழரை சனியில ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கும் காரணத்தினால கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது இந்த காலகட்டத்துல சற்று கூடுதலாவே வரும். முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லது. எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்கள் இருந்தாலுமே முயற்சி செஞ்சு, விடாமுயற்சி செஞ்சு அதுல வெற்றிக்கான முயற்சி செய்யுங்க. தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல ராகு பகவான் மாத தொடக்கத்துல செவ்வாயோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். குடும்பஸ்தானத்துல ராகு செவ்வாய் சேர்க்கையினால குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். இங்க ராகு இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வருதோ இல்லையோ, அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீட்டை அனுமதிக்காதீங்க. அதே மாதிரி நீங்களும் மத்தவங்க குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது இந்த காலகட்டத்தை உங்களுக்கு நல்லது. வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால உங்க வாக்குனால சில நேரங்கள்ல பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. தேவையில்லாத பேச்சை தவிர்த்துக்கிட்டாலே இந்த மாதத்துல உங்களுக்கு பெரிய அளவுல தொந்தரவுகள் இருக்காது.
தனஸ்தானாதிபதியான குரு பகவான் இந்த மாதத்துல சுகஸ்தானமான 4ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். குரு பகவானால உங்களுக்கு உங்க பேச்சினால அனுகூலம் இருக்கும். சுகபோக சொகுசு வாழ்க்கை அமையும். வீட்டுக்காக நிறைய பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஆடம்பர செலவுகள் அதிகம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை மட்டும் குறைச்சிக்க முயற்சி செய்யுங்க. முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானமான அந்த 3ஆம் இடத்த அதிபதி மாத துவக்கத்துல ராகு சேர்க்கை பெற்று தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். முயற்சி ஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். தன்னுடைய சுய முயற்சியினால பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, வருமானம் தன்னுடைய சுய முயற்சியினால இருக்கும். ஆனாலுமே செவ்வாயோட ராகுவும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகோதர வகையில ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா வரும் ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்த அதிபதி 3ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தைரிய வீரியம் அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். புதுசா எதையாவது உருவாக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும். சகோதரருக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த முயற்சி செஞ்சாலுமே எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய யோகங்களை கொடுக்கும். நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். உடற்பயிற்சி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, ஜிம் வச்சிருக்கவங்க, விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். கையெழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். கம்யூனிகேஷன் சார்ந்த துறை, பத்திரப்பதிவு சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கெல்லாம் லாபம் கூடும். சுகஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலேயே வரும் மே 19ஆம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுகஸ்தானம் இந்த மாதம் முழுவதுமே மிக சிறப்பா பலமா இருக்கு. அசையா சொத்து வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. சுகபோகத்துக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய சுக்கிர பகவானும் இந்த மாதத்துல சுகஸ்தானத்திலேயே ஆட்சி பலம் பெற்று இருக்கார். பூமிக்காரகனான செவ்வாயும் இந்த மாதத்துல முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கார். அப்போ நிச்சயமா சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகம், இடம் பூமி மனை வாங்குறதுக்கு உண்டான யோகம், அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. ஏன்னா வண்டி வாகன காரகனும் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். நிச்சயமா இந்த மாதத்துல பத்திரப்பதிவு செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஏன்னா பஞ்சமாதிபதியான அந்த புதன் பகவான் புத்திக்காரகன், பத்திரப்பதிவுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய புதன் பகவானும் சுகஸ்தானத்துல மாத பிற்பகுதியில வந்தமர போறார். அப்போ நிச்சயமா இடம் வாங்குற அமைப்பையோ, அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்பையோ, வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பையோ, பத்திரப்பதிவு செய்யக்கூடிய அமைப்புகளையோ கொடுக்கும். சுகஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவான் விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ விரயங்கள் செய்வீங்க, ஆனா சுப விஷயங்களுக்காக விரய செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். தேவையில்லாத விரயங்களை கண்ட்ரோல் பண்ணும், சுப விரயங்களை அதிகப்படுத்தும். களத்திர ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதுமே சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார். நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்த கும்பராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் கைகூடி வரும். கணவன் மனைவி இருவரும் இணைந்து வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல கடந்த காலகட்டங்கள்ல கேது சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். சுகஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவான் இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல இழுபறியா இருந்த வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும், முடிவு கிடைக்கும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அஷ்டமாதிபதியான புதன் பகவான் மே 31ஆம் தேதியிலிருந்து சுகஸ்தானத்துல வந்தமரும் காரணத்தினால தாயுடைய உடலான சார்ந்த விஷயங்கள்ல மாத பிற்பகுதியில சற்று அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பாக்கியாதிபதியான சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால சகல விதமான பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த பாக்கியங்களை எல்லாம் அனுபவிக்க முடியாம இருந்தீங்களோ அந்த பாக்கியங்களை எல்லாம் இப்போ அனுபவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ஸ்தானத்தை கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் பார்த்துட்டு இருந்தார். அப்போ தொழில் வகையில நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்திட்டு இருந்தார். தொழில் வகையில ஒரு டல்னஸை ஏற்படுத்திட்டு இருந்தார். தொழில் ஸ்தானாதிபதியுமே கடந்த காலகட்டத்துல ராகுவோட சேர்க்கை பெற்று தொழில் வகையில தொந்தரவை தான் கொடுத்திருப்பார். ஆனா இந்த 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய சமசப்தமா பார்வையா பார்க்கிறார். தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம், வளர்ச்சி, லாபம் அதிகரிக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதியும் முயற்சி ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறும் காரணத்தினால தொழில் வகையில உங்க சுய முயற்சியினால முன்னேற்றம் காண்பீங்க. தொழில்ல நல்ல லாபங்கள் கூடும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த டல்னஸ், மந்தத்தன்மை அனைத்தும் நீங்கி நல்ல முன்னேற்றம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். லாபாதிபதியான அந்த குரு பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தெய்வ வழிபாட்டில் நிறைய மனசு ஈடுபடும். இந்த காலகட்டத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனங்கள், சுகபோகமான வாழ்க்கை, மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை, நல்ல குடும்ப வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். நல்ல முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, உங்க ராசியிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால, உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கும் காரணத்தினால சனிக்கிழமை தோறும் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறதுனாலையும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதுனாலையும் தடங்கல்கள் விலகும், எடுத்த காரியத்துல முன்னேற்றம், வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.